நமது திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து கரூர் ஜெயாபுரம் இணைக்கும் ரிங் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் அருகிலும், வரவிருக்கும் 25 ஏக்கர் கொண்ட Allithurai புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் 50 மீட்டர் அருகிலும், அல்லித்துறையில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக கமர்ஷியல் மற்றும் residential with upcoming corporation limit ஏரியாவாக அமைந்திருப்பதுதான் நமது AMJ garden. நம்ம லே அவுட்ல இருந்து 300 மீட்டர் அருகில் ஸ்ரீ சிவானந்தா பாலாலயா ஸ்கூல், 500 மீட்டர் அருகில் ஹோலி கிராஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், 1 கிலோமீட்டர் அருகில் சோமரசன்பேட்டை, 2 கிலோமீட்டர் அருகில் வயலூர் முருகன் கோவில், 5 கிலோமீட்டர் அருகில் பிஷப் ஹீபர் காலேஜ், 6 கிலோமீட்டர் அருகில் கவர்மெண்ட் GH, 8 kilometre அருகில் மத்திய பேருந்து நிலையம் மற்றும் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளதா. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் 100% லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து 70% லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக 33 அடியில் தார் சாலை வசதி, இபி வசதி, 40 அடியில் சுவையான குடிநீர் வசதி அமைந்துள்ளது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அப்கமிங் கார்பரேஷன் லிமிட் ஏரியாவான நம்ம AMJ கார்டனில் உங்களுக்கான மனையை அமைத்துக் கொள்ள AMJ கார்டனின் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். கான்டாக்ட் செய்ய வேண்டிய எண் 8667662712 அல்லது 9677739307.